புள்ளைக்கு ஒரு ஜுரம் அடிக்குது. வேலைக்கு போன ஆளை காணும். இன்னும் பொழுது வர போகுது. புள்ளைக்கு ஜுரம் அடிக்குது. வாங்க, வேலை கிடைச்சிதாங்க.
எங்கம்மா போன இடத்துல வேலையும் இல்லை, ஒன்றும் இல்லைம்மா. ரொம்ப கஷ்டமாக இருக்குமா.
என்னங்க பண்ணுறது? பிள்ளைங்க ஹாஸ்பிட்டல் தூக்கிட்டு போகணுங்க, காசு இல்லைங்க. என்னங்க பண்ணுறது?
என்னம்மா பண்ணுறது? ஏழையாக பிறந்தாலே கஷ்டம்தாம்மா படணும். நான் வேலைக்கு எங்கே பார்த்தாலும் ட்ரை பண்ணி பார்த்தேம்மா, எந்த வேலையும் இல்லை. கைமாத்தும் காசு கேட்டேன், யாரும் தரலம்மா. நான் என்னம்மா பண்ணுறது?
சரி விடுங்க, தாலி அடகு வச்சு வச்சு நம்ம புள்ளைய பார்க்குங்க. நீங்கள் ஒன்றும் நினைக்காதீங்க. வாங்க, நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு போவோம். புள்ளைய காட்டல நம்மளுக்கு என்னங்க? வாங்க.
நம்மள மாதிரி காசு பணம் இல்லாதவங்களுக்கு இதாம்மா இதாவது கிடைச்சிருக்கா நமக்கு. தாலி அடமானம் வச்சாலும் நம்ம பிள்ளைய பார்க்குமா. வாம்மா.